உயர்நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. மு க ஸ்டாலினின் தடையை மீறி தமிழ்நாட்டுக்குள் நுழைந்த சிபிஐ. உருளப்போகும் திமுக அதிமுக தலைகள். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை கைதுக்கு பிறகு தன்னையும் கோபாலபுரத்தின் முக்கிய புள்ளிகளையும் அமலாக்கத்துறை மட்டுமின்றி சிபிஐயும் கண்காணிக்க தொடங்கியதால் இதை இப்படியே விட்டால் ஆபத்தில் முடிந்துவிடும் என்பதற்காகவே தமிழ்நாட்டிற்குள் சிபிஐ வர தடை விதித்தார் மு க ஸ்டாலின். இதன் காரணமாக தமிழ்நாட்டில் என்ன அசாதாரண சூழல் நிலவினாலும் கூட தமிழக அரசு ஒப்புதல் கொடுத்தால் மட்டுமே சிபிஐ உள்ளே நுழைய முடியும் என்கிற நிலை ஏற்பட்டது. குறிப்பாக மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கடைபிடித்து வரும் அதே செயலை அப்படியே மு க ஸ்டாலினும் பின்பற்ற தொடங்கினார். என்றாலும் சில சம்பவங்களில் நீதிமன்றங்களின் உத்தரவின் பேரில் மு க ஸ்டாலின் போட்டு வைத்துள்ள தடை உத்தரவு தகர்த்தெறியப்பட்டு வருகிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் காவல்துறையின் உயர்மட்ட அதிகாரிகளே இதன் பின்னணியில் இருந்ததாக விசாரணையில் தகவல் வெளியாகின. என்றாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காமல் இடமாற்றம் செய்து இந்த விஷயத்தை ஆறப்போடும் முயற்சியில் தீவிரம் காட்டினார். ஆனால் பாஜக, அதிமுக, பாமக போன்ற கட்சிகள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தினால் அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். இந்த வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் இதில் சம்பந்தப்பட்டிருப்பது காவல்துறை அதிகாரிகள் என்பதனால் அதே காவல்துறையை சார்ந்தவர்கள் அவர்களை விசாரணை நடத்த நடவடிக்கை எடுப்பது என்பது நடக்காத காரியம் என்று கூறிய சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு இருந்த தடையை நீக்கி விசாரணைக்கு உத்தரவு போட்டது. ஆனால் அதையடுத்து உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து சிபிஐக்கு தடை கேட்டு மு க ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றமும் இந்த வழக்கில் காவல்துறையினர் சம்பந்தப்பட்டிருப்பதால் சிபிஐ விசாரணைக்கு தடையில்லை என்று சொல்லி தமிழக அரசுக்கு அதிர்ச்சி கொடுத்தது. இதன் காரணமாக தற்போது தமிழ்நாட்டுக்குள் மு க ஸ்டாலின் போட்டு வைத்திருந்த தடையை மீறி சிபிஐ அதிரடியாக நுழைந்து விட்டது. தமிழக காவல்துறை கொடுத்த ரிப்போர்ட் மட்டுமின்றி கள்ளக்குறிச்சி காவல்துறையில் முக்கிய பொறுப்பில் இருந்த அத்தனை அதிகாரிகளையும் கட்டம் கட்ட தொடங்கிவிட்டார்கள். அதோடு அவர்கள் பின்னணியிலிருந்த அதிமுக கட்சிகளை சேர்ந்த அரசியல் கட்சி பிரமுகர்களும் இதில் சிக்கியுள்ளார்கள். இப்படி சிபிஐ வந்த வேகத்திலேயே காவல்துறை அதிகாரிகள் மட்டுமின்றி இரண்டு திராவிட கட்சிகளின் திரைமறைவு புள்ளிகளையும் சுற்றிவிட்டதால் மு க ஸ்டாலின் மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமியும் இந்த விவகாரத்தில் தடுமாறிக்கொண்டு வருகிறார். குறிப்பாக இதுவரை இதில் திமுக புள்ளிகள் மட்டுமே சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது நடத்தப்பட்ட விசாரணையில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலிருந்தே இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்று வருகிறது. அதனால் இரண்டு கட்சிகளை சார்ந்தவர்களும் இந்த குற்றஞ்செயலில் ஈடுபட்டு வந்திருப்பதாக தற்போது தெரிய வந்துள்ளது. இப்படி தாங்கள் மூடி மறைக்க நினைத்த ஒரு விவகாரத்தை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் சிபிஐ தற்போது தோண்டி எடுத்து விட்டதால் மு க ஸ்டாலின் கடும் அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்கிறார்.
முக்கியமாக அவர் எந்தெந்த காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற வேலை செய்தாரோ அவர்களை தான் முதல் கட்டமாக பட்டியல் போட்டு தூக்கி இருக்கிறது சிபிஐ. அதனால் தமிழ்நாட்டில் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் காவல்துறையை கண்காணிக்க தவறிவிட்டார். அவர்களுக்கு ஏகப்பட்ட சுதந்திரம் கொடுத்து சமூக விரோத செயல்களில் அவர்கள் ஈடுபட காரணமாகிவிட்டார் என்ற குற்றச்சாட்டுக்கு தற்போது மு க ஸ்டாலின் ஆளாகியிருக்கிறார். அடுத்த செய்தி, மோடியின் மெகா திட்டம் அமலுக்கு வந்தது, எதிர்க்கட்சிகள் கடும் அதிர்ச்சி. பிரதமர் modi தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததிலிருந்தே அனைவருக்கும் ஒரே மாதிரியான உரிமை வழங்கும் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து வருகிறார். ஆனால் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளோ அதை எதிர்த்து வருகின்றன. என்றாலும் பாஜக அரசை பொறுத்தவரை எதிர்க்கட்சிகள் நீதிமன்றத்தின் மூலம் எத்தனை தடைகளை கொண்டு வந்தாலும் இந்த பொது சிவில் சட்டத்தை நாடு முழுக்க அமல்படுத்தியே தீருவது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். இப்படியான நிலையில் தற்போது முதல் முறையாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து பாஜகவின் ஆட்சி நடைபெற்று வரும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியான இன்று முதல் பொது சிவில் சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. அந்த மாநிலத்தில் தற்போது புஷ்கர் சிங் தாமி என்பவர் முதலமைச்சராக பதவி வகித்து வருகிறார். இதுகுறித்து இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் பொதுமக்கள் இடத்தில் கருத்து கேட்டு அவர்களில் அதிகமானோர் அதற்கு ஆதரவு தெரிவித்ததால் இந்த சட்டத்தை உத்தரகாண்ட் மாநில அரசு அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது. முன்னதாக அம்மாநில சட்டசபையில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேறியதை அடுத்து ஆளுநர் மூலமாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பல மாதங்களாக இதை பரிசீலனை செய்து வந்த ஜனாதிபதி மாளிகை கடந்த ஜனவரி இருபதாம் தேதி இதற்கு ஒப்புதல் கொடுத்ததை அடுத்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி இன்று முதல் உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதையடுத்து பாஜக ஆளும் மாநிலங்களில் அடுத்தடுத்து இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதோடு கூடிய சீக்கிரமே இந்தியா முழுக்க நடைமுறைக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று பிரதமர் modi திட்டமிட்டு வருவதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. குறிப்பாக இந்த பொது சிவில் சட்டத்தில் உள்ள நன்மைகளை ஆராய்ந்து பார்க்காமல் பாஜக அரசை எதிர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே இந்திய கூட்டணி கட்சிகள் பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக கொடிபிடித்து வருவதால் இப்போதைக்கு தாங்கள் ஆளும் மாநிலங்களில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர விட மாட்டோம் என்பது போன்று அவர்கள் இதற்கு எதிராக நீதிமன்றத்திற்கு போனாலும் அடுத்து இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அமலுக்கு வரும்போது இந்த பொது சிவில் சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரும் முயற்சியில் பாஜக அரசு ஈடுபடும் என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அதனால் தற்காலிகமாக இந்த பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கட்சிகள் தடுத்து நிறுத்தி வைத்தாலும் கூட எதிர்காலத்தில் கண்டிப்பாக இது இந்தியா முழுக்க அமலுக்கு வந்துவிடும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, ஆளுநரின் அழைப்பை நிராகரித்த vijai, என்ன காரணம்? தமிழக ஆளுநர் ரவி அவ்வப்போது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்து ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து கொடுப்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். என்றாலும் ஆளுங்கட்சியான திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அவ்வப்போது கலந்து கொள்வது, சில சமயங்களில் அதை நிராகரிப்பது என செயல்பட்டு வருகிறார்கள். இப்படிதான் கடந்த முறை தேநீர் விருந்தில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று நடைபெற்ற ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்தில் நிகழ்ச்சியை நிராகரித்து விட்டார். அதேபோல் திமுக கூட்டணி கட்சிகளும் நிராகரித்து விட்டன.
என்றாலும் அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த நிலையில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஆளுநர் ரவி அழைப்பு விடுத்திருந்தார். ஆளுநரின் முதல் அழைப்பு என்பதால் கண்டிப்பாக vijai கட்சியினர் இதில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்றைய தினம் இந்த தேநீர் விருந்து நிகழ்ச்சியில் vijai கட்சியை சேர்ந்த யாருமே பங்கேற்கவில்லை. இது கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. இன்னும் தேர்தல் களத்துக்குள்ளே வராத தமிழக வெற்றி கழகத்தை அங்கீகரித்து அழைப்பு விடுத்திருக்கிறார் ஆளுநர் ரவி. அப்படி இருக்கும்போது இதை எதற்காக தமிழக வெற்றி கழகம் நிராகரிக்க வேண்டும்? சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆளுநரை நேரில் சந்தித்து மனு கொடுத்தார் vijai. ஆனால் இப்போது அதே ஆளுநர் அழைப்பு விடுக்கும் போது மட்டும் அதை நிராகரிக்கிறார். அப்படி என்றால் தனது தேவைக்கு மட்டும் இவர் ஆளுநரை பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறாரா? அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட பல கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் இதில் பங்கேற்ற நிலையில் vijai பங்கேற்காதது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்று சரத்குமார் உள்ளிட்ட சிலர் கருத்து கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் இது குறித்து vijai வட்டாரத்தில் விசாரித்த போது ஒரு புதிய தகவல் கிடைத்தது. அது என்னவென்றால், விஜயை பொறுத்தவரை இப்போதுதான் முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகிறார். இன்னும் தேர்தல் களத்துக்குள் வரவில்லை. அதனால் சட்டமன்ற தேர்தலை சந்தித்து தங்களது பல பரீட்சையை காண்பித்த பிறகு இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்கலாம் என்று vijai நினைப்பதாக சொல்கிறார்கள். அதனால்தான் நேற்றைய தினம் ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்து நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் யாரும் பங்கேற்கவில்லை என்று தெரிய வந்துள்ளது.
நண்பர்களே, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கை விசாரிக்க cpi க்கு mk.stalin தடை போட்டிருந்த நிலையில் தற்போது உயர்நீதிமன்றம் அந்த தடையை நீக்கியிருப்பது. இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர அனுமதிக்கவே மாட்டோம் என்று காங்கிரஸ், திமுக போன்ற எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கொடிபிடித்து வரும் நிலையில் தற்போது பாஜக ஆளும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் அமலுக்கு வந்திருப்பதோடு ஒரே நாடு ஒரு தேர்தலுக்கு பிறகு இந்தியா முழுக்க இந்த சட்டத்தை அமல்படுத்த பிரதமர் modi திட்டமிட்டிருப்பது மற்றும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தின் போது ஆளுநர் ரவியை சந்தித்து அது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு மனு அளித்த தமிழக வெற்றிக்கழக தலைவர் நடிகர் vijai நேற்று ஆளுநர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்து நிகழ்ச்சியை புறக்கணித்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.